Praise God, praise the Lord, praise God. Hallelujah. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே இந்த ராத்திரி வேளையில் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. Thank you Jesus, Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Lord, thank you Lord. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. சாரி பிரதர் சிஸ்டர், நெட்வொர்க் சரியாக இல்லைங்க, அதனால் லைவ் சரியாக வரலன்னு நினைக்கிறேன். இந்த தவறுக்கா மன்னிச்சிடுங்க. ஆமேன் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. Hallelujah, hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, இந்த ராத்திரி வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. Thank you Lord, thank you Jesus, Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. பரிசுத்த ஆவியானவர் இந்த ராத்திரி வேளையில் ஆளுகை செய்வீராக அப்பா. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையால் எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு கிடக்கு தகப்பனே அப்பா. ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை ஆண்டவரே தகப்பனே, சமாதானத்தின் தேவன் இருவருக்கும் சமாதானத்தை கொடுத்து மறுபடியுமா இணைய செய்யுங்கப்பா. எத்தனையோ குடும்பங்கள் அப்படி பிரிஞ்சு கிடக்குப்பா தகப்பனே அப்பா. கணவன் மனைவி பிரச்சனையால விவாகரத்து வரையில எத்தனையோ பேர் போயிருக்கிறாங்கப்பா தகப்பனே. அப்படிப்பட்ட ஒவ்வொரு சகோதரனுக்காயும் சகோதரிக்காயும் உம்முடைய பாதத்துல வருகிறோம் அப்பா. பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் மறுபடியுமா இணையட்டும் தகப்பனே அப்பா. பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் மறுபடியுமா இணையட்டும் அப்பா தகப்பனே அப்பா. சின்ன ஒரு பிரச்சனை, சின்ன ஒரு சண்டையாலே ஆண்டவரே கணவன் மனைவி எத்தனையோ பேர் பிரிஞ்சிருக்காங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே மறுபடியுமா ரெண்டு பேரையும் இணைச்சி வையுங்கப்பா அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Jesus, Holy Spirit. Thank you அப்பா.
Thank you Jesus, Holy Spirit. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நான் பேசுறது கேட்குதுங்களா sister brother? Thank you Jesus, Holy Spirit. நீங்கள் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். நான் பேசுறது உங்களுக்கு ஓகேங்களா? கேட்குதுங்களா? Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஓ ஷாக்கா தாரா மாக்கா லாபா ஷம்தா ராகா தாலா காபா லாபா ரீபா லாபா ஷகதன மாக்கா லாபா ஷம்தா ராகதன மாக்கா லாபா. ஓ ஹalleluya. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே இந்த ராத்திரி வேளையில நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அடுத்ததா பாருங்க, நம்ம கடன் பிரச்சனைக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆமா, கடன் பிரச்சனையால நம்ம தேசத்துல இந்த கடனை வாங்கிட்டு அதை கட்ட முடியாம நிறைய பேருக்கு இந்த மனநல பாதிப்பு நிறைய பேருக்கு ஆயிடுச்சு. நம்ம தேசத்துல அப்படிப்பட்ட ஜனங்க இருக்கிறாங்களா? கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியல, அதனால ப்ரெஷர், அதனால டென்ஷனால ப்ரெஷர், பிபி, எத்தனையோ ஜனங்கள் மரித்து போயிருக்கிறாங்க இந்த கடன் பிரச்சனையால. இந்த கடன்ல இருக்கிற ஒவ்வொரு ஜனத்துக்காய் நம்ம ஜெபம் பண்ண போறோம். இந்த கடன் பிரச்சனை எத்தனையோ குடும்பங்கள் சீரழிஞ்சு கிடக்கு. எத்தனையோ தகப்பன் மாருங்க கடன் வாங்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஸ்டர் பிரதர், நம்ம அவங்களுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ராத்திரி வேளையில ஆண்டவரே கடன் பிரச்சனையோடு எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் இருக்கிறார்களோ, எந்தெந்த குடும்பங்கள் அந்த கடன் பிரச்சனையோடு இருக்கிறாங்கப்பா, ஆண்டவரே எப்பேற்பட்ட கடனையும் அப்பா நீர் அடைக்க நீர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறீங்கப்பா. அந்த கடனை அடைக்க தேவன் ஒரு வழிவாசலை தர்றங்கப்பா. ஆண்டவரே எத்தனையோ பேர் கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியலப்பா. அப்பா கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம எத்தனையோ பேர் மறைஞ்சு கிடக்குறாங்கப்பா. எத்தனையோ குடும்பம் எதனால அவமானப்பட்டு கிடக்கு தகப்பனே. இந்த கடனை கட்ட முடியாத எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே அவமானப்பட்டு கிடக்குறாங்கப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே, அந்த குடும்பங்களுக்கு தேவன் உதவி செய்யுங்கப்பா. இந்த ராத்திரி வேளை இந்த லைவ்ல அப்படி யாருன்னா இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு தேவன் நீங்க உதவி செய்யுங்கப்பா. நீங்க உதவி செய்யும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. பரிசுத்தாவியானவர் இந்த ராத்திரி வேளையில நீர் ஆளுகை செய்யும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உதவி செய்கிறவரே, நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தீர் தகப்பனே நீங்கப்பா. இந்த ஜனங்களுக்கு நன்மை செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா தகப்பனே. அதிகமான வட்டிக்கு பணம் வாங்கிட்டு கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா.
ஆண்டவரே இஎம்ஐ லோன், ஆண்டவரே இப்படிப்பட்ட கடனெல்லாம் வாங்கிட்டு ஆண்டவரே சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியாம எத்தனையோ ஜனங்க இருக்கிறாங்க அப்பா. அப்படியாப்பட்ட ஜனத்துக்கெல்லாம் உங்க பாதத்துல வர ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு விடுதலை கொடுங்க, அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க அற்புதத்தை செய்யுங்கப்பா. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. நீர் அப்படியே அந்த ஜனங்களுக்கு கடன் வாங்கி இருக்கிற ஜனங்களுக்கு உதவி செய்ய போறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அடுத்த குறிப்புக்காய் நம்ம ஜெபம் பண்ண போறோம். இந்த குறிப்பை எடுக்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம இந்திய தேசத்துல அனாதைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கூகுளில் போட்டால் அது கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் காட்டுது. அனாதைகள், தாய் தகப்பன் இல்லை, கூட பிறந்தவங்க இல்லை, அப்பா அம்மா இல்லை, பிள்ளைங்க இல்லாமல் எத்தனையோ பேர் அனாதைகளாய் நம்ம தேசத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் யார் சிஸ்டர் ஜெபம் பண்ணோம்? இவங்களாம் யார் நினச்சி பார்ப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ரோட்டில், பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில் சாப்பாடு இல்லாமல், நல்ல தூங்க இடம் இல்லாமல், நல்ல துணி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. நமக்கு நல்ல சாப்பாடு இருக்குது, நம்ம நல்ல ட்ரெஸ் போடுறோம், நமக்கு நல்ல குடும்பம் இருக்குது, வீடு இருக்குது. ஆனால் அந்த வீடு இல்லாமல், தாய் தகப்பன் இல்லாமல், நல்ல துணி இல்லாமல், நல்ல சாப்பாடு இல்லாமல், ஏதோ ஒரு ஹோட்டலில், ஏதோ ஒரு கம்பெனியில், ஏதோ எங்கேயோ வேலை பார்த்துக்கிட்டு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அனாதைகளா. சிஸ்டர் பிரதர், இவங்களுக்காய் நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் இவர்களை ஆதரிக்கணும். நல்ல உணவு, நல்ல சாப்பாடு, நல்ல தங்குற இடம் இப்பேற்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் கிடைக்கணும். இப்பேற்பட்ட ஜெபத்தை எல்லாம் பரலோகம் எதிர்பார்க்குது. ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. வசனம் சொல்லுது பாருங்க, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை ஆண்டவர் தீங்கு நாள்ல பாதுகாப்பாராம். நீங்க எங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் இப்படியாப்பட்ட ஜனத்துக்காய் நீங்க ஜெபிங்க சிஸ்டர் பிரதர். நீங்க ஜெபம் பண்ணுங்க என் கூட சேர்ந்து. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ராத்திரி வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தாய் தகப்பன் இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்கப்பா. அவங்க அனாதைன்னு சொல்றதுக்கே வாயில ஒரு மாதிரியா இருக்கு தகப்பனே. அவர்கள் அனாதைகள் இல்லையப்பா. நீங்க அவங்க ஆதரிங்கப்பா. நல்ல உணவு, நல்ல சாப்பாடு, நல்ல தங்குற இடத்த அப்படியாப்பட்ட ஜனங்களுக்கு தேவநீர் கொடுக்கும்படியாய் இந்த ராத்திரி வேளையை நாங்கள் ஒன்றாய் சேர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நல்ல உணவு கொடுங்க, நல்ல உடையை கொடுங்க, நல்ல சாப்பாடு கொடுங்கப்பா. அப்படிப்பட்ட ஜனத்தெல்லாம் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷன்ல, எத்தனையோ ஹோட்டல் வாசல்ல எத்தனையோ ஜனங்க இருக்கிறாங்க தகப்பனே. அந்த ஜனங்களுக்கெல்லாம் நல்ல உணவு, நல்ல உடல் சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து அந்த ஜனத்தை எல்லாம் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அந்த ஜனத்தை எல்லாம் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படியே அந்த ஜனத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க போவதற்காய் நன்றி. அந்த ஜனத்தை எல்லாம் பாதுகாக்க போறீங்க, நன்றி. எத்தனையோ ஹாஸ்டல்ல அந்த பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க இருக்கிறாங்க ஹாஸ்டல்ல. அந்த பிள்ளைகளுக்கு நல்ல உடல் சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. அந்த பிள்ளைகள்லாம் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு எந்த சரீரத்துல பலவீனம் இல்லாதபடிக்கு அந்த பிள்ளையெல்லாம் நல்லா வளரணும் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு நல்ல உணவு உடை எல்லாம் கிடைக்கணும்ப்பா. அந்த பிள்ளையெல்லாம் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீர் ஆளுகை செய்யும்படியா இயேசுவின் நாமத்தினால நாங்கள் இந்த ராத்திரி வேளையில ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த லைவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காயும் சகோதரிக்காயும் உம்முடைய பாதத்துல வருகிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் எந்தெந்த பிரச்சனையோடு கூட இருக்கிறார்கள் எனக்கு தெரியாது தகப்பனே. ஆனால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் உமக்கு தெரியும்ப்பா. ஆண்டவரே, அந்த ஒவ்வொரு ஜனங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், தடைகள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு ஜனத்துக்கு தேவன் அற்புதத்தை செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்கப்பா. அதிசயமானவரே, அற்புதமானவரே, ஒவ்வொரு ஜனத்துக்கு நீங்க அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யும்படியாய் இந்த ராத்திரி வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தொடர்ந்து நாளை தினத்துல இந்த ஜெபத்துல வந்து கலந்து கொள்ள தேவன் கிருபை செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்திற்கும் என் தேவன் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் தர போவதற்காய் உமக்கு நன்றி. உங்க பாதத்துல எல்லாவற்றையும் தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பெருகட்டும், நாங்கள் சிறுகட்டும் அப்பா. நீங்க பெருகுங்க, நாங்கள் சிறுகிறோம் ஆண்டவரே. எங்களை தரை மட்டும் தாழ்த்தி உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. லைவ்ல கலந்துகிட்ட ஒரு ஜனங்களுடைய வாழ்க்கை வீணாய் போகக்கூடாது. ஒவ்வொரு ஜனத்தையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு ரத்தம் பாதுகாக்கட்டும். ரத்த கோட்டைக்குள்ளே வைக்கிறேன். இயேசுவின் மூலமாய் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சிஸ்டர் பிரதர், நாளை தினத்துல சரியாய் ஒன்பதரை மணிக்கு இரவு night nine thirty to ten o'clock வரைக்கும் ஜெபம் நடக்கும். தயவு செய்து வந்து கலந்து கொள்ளுங்க. ஆமா, அநேகருக்கு இதை அறிமுகப்படுத்துங்க. நம்ம ஜெபந்தான் பண்ண போறோம். ஆமா, பரலோக ராஜ்யத்தை நம்ம அசைக்க போகிறோம். வசனம் சொல்லுகிறது, இது முதல் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. ஆமென். நம் பரலோக ராஜ்யத்தை பலவந்தம் ஜெபத்தினால் பரலோக ராஜ்யத்தை பலவந்தம் பண்ண போகிறோம். நம் வாழ்க்கையில் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். நாளை தினத்துல வந்து கலந்து கொள்ளுங்க. நான் உங்களுக்காய் ஜெபிக்க ஆவலோடு கூட காத்திருக்கிறேன். எனக்காய் நிச்சயமாய் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆமென். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும். இந்த ஜெபம் மூலியமாய் ஒரு பெரிய ஒரு ஜெப தூபம் எழும்பி தேசத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்க வேண்டும். ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you sister brother. God bless you. நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமேன்.